அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிரகத்தின் பலம் பலவீன நிலை அப்படிங்கிற ஒரு தலைப்பையும் அஸ்தங்கம் அப்படிங்கிற ஒரு தலைப்பையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் கிரக பலம் பலவீனம் அப்படிங்கிறது மூணு இருக்குது. ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம் அப்படின்னு மூணு கிரகம் இருக்கு, மூணு தன்மை இருக்கு, மூணு பலம் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம் அப்படிங்கிறது அந்த கிரகத்தினுடைய குணத்தை தான் சொல்லுது, அந்த குணத்தை வெளிப்படுத்துது. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் அந்த நீச்சம் பெற்ற காரக ரீதியான உறவுகள் கிட்டயோ அல்லது குணத்திலேயோ அதனுடைய தன்மையை வெளிப்படுத்துது. ஒரு ஜாதகத்துல உதாரணத்துக்கு ஒரு சூரியன் நீச்சம்னு வச்சுக்குவோம். ஒரு சூரியன் அப்படிங்கிறது தந்தையினுடைய காரக உறவை குறிக்கும். ஒரு ஜாதகத்துல தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்தை அந்த உறவை யார் வச்சிருக்காங்கன்னா சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தான் வச்சிருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருந்தா அந்த ஜாதகரை தன் தந்தை பொறுப்பில்லாம டார்ச்சர் பண்றார். டார்ச்சர் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஜாதகருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, இந்த ஜாதகர் தன் தந்தை கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரோ அதுக்கு தகுதி குறைவா நடந்துக்கிற வேலையை தான் நீச்ச கிரகம் செய்யுது. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சம் பெறும்போது இந்த ஜாதகர் தன் தந்தை கிட்ட என்ன அன்பு, என்ன பாசம், என்ன மரியாதை, எதை எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்புல ஒரு தகுதி குறைவான வேலையை நீச்ச கிரகம் கண்டிப்பா செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் உச்சம் பெற்றுட்டார் அப்படின்னா உச்ச கிரகம் என்ன செய்யுதுன்னா ரொம்ப பொறுப்பா இருந்து டார்ச்சர் பண்றாரு. அதாவது அந்த ஜாதகர் அதை டார்ச்சரா மன உடைச்சலா உணர்றாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சம் பெற்றுச்சு அப்படின்னா தந்தை தன்னோட குணத்துல தகுதி குறைவை வெளிப்படுத்துறாரு. அதே கிர சூரியன் உச்சம் பெற்றுட்டார், அந்த தந்தை தன் குணத்துல பொறுப்பையும் அதிகாரத்தையும் அந்த ஜாதகரை இப்படித்தான் கொண்டு வரணுங்கிறதுல ஒரு கட்டுப்பாட்டையும் வச்சுக்கிட்டு டார்ச்சர் பண்றாரு. அப்ப ரெண்டுமே ஒரு மனிதனை காயப்படுத்துதுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. நீச்ச கிரகம் பொறுப்பில்லாம டார்ச்சர் பண்ணும், உச்ச கிரகம் ரொம்ப பொறுப்பா இருந்து டார்ச்சர் பண்ணும். அந்த டார்ச்சருங்கிறது அந்த ஜாதகர் உணர்றாருங்கிறது விதி.
ஒரு ஜாதகத்துல சூரியன் உச்சம் அப்படின்னா தன் மகன் நல்லா படிக்கணும், நான் நினைச்ச மாதிரி படிக்கணும், நான் நினைச்ச மாதிரி அவன் வாழணும், நான் நினைச்ச மாதிரி தான் அவன் ட்ரெஸ் பண்ணணும், நான் நினைச்ச மாதிரி தான் அவன் நடந்துக்கணுங்கிற அந்த பொறுப்புணர்ச்சியை அதிகப்படுத்தி அந்த குணத்தால் அவரை டார்ச்சர் படுத்துறாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சம் ஆயிடுச்சுன்னா நீ எப்படியே இரு, எனக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுன்னு தன் தந்தை தன் மகனை டார்ச்சர் பண்றார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சம் பெறுவது, உச்சம் பெறுவது, ஆட்சி பெறுவது என்பது அந்த கிரகத்தினுடைய குணத்தை வெளிப்படுத்தும். அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையத்தான் ஆட்சி உச்ச நீச்ச கிரகம் சொல்லுதுங்கிறது ஜோதிடத்துல இருக்கிற விதி. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றாலும் அந்த கிரகம் தசாநாதனா வந்துட்டா நின்ற வீட்டு வேலை எந்த குறையும் இல்லாம செஞ்சிடறாரு. ஒரு ஜாதகத்துல உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னம், ஐப்பசி மாசம் பிறந்த குழந்தை, நாலாம் இடத்துல சூரியன் நீச்சமாயிட்டார். தந்தை பொறுப்பில்லாம டார்ச்சர் பண்ணுவார். ஆனா தன் மகனுக்கு ஒரு வீடு கட்டி வைக்கிறது, ஒரு சொத்து வாங்கி வைக்கிறது, அப்போ ஒரு வண்டி வாகனம் வாங்கி தர்றது, அந்த நாலாம் பாவத்தோட வேலையை தன்னோட காரக ரீதியாகவும் பாவ ரீதியாகவும் வெளிப்படுத்தும். ஒரு நீச்சம் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகமா இருந்தாலும் தான் நின்ற வீட்டு வேலையை தசாநாதனா வரும்போது எந்த குறையும் இல்லாம செய்துங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இதுல ஆட்சி உச்ச நீச்ச மாதிரி அஸ்தங்கம் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்கு. அஸ்தங்கம்ங்கிறது என்ன அப்படின்னா, எந்த கிரகம் சூரியனுக்கு நெருக்கமான பாகையில் இருக்கோ, நெருக்கமான டிகிரியில் இருக்கோ அந்த கிரகம் அஸ்தங்கம் பெறும். அஸ்தங்கத்துக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. பத்து டிகிரி அஸ்தங்கம், பன்னெண்டு டிகிரி அஸ்தங்கம், ஒரு நட்சத்திரமே அஸ்தங்கம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. என்னுடைய குருநாதருடைய வாக்கு என்னன்னா, ஒரு கிரகம் சூரியனுக்கு முன்பின் மூன்று பாகையில் இருந்தாதான் அது அஸ்தங்கம். ஒரு பாதம்னு அர்த்தம். ஒரு பாதம்ங்கிறது மூணு டிகிரி இருபது கலை. அப்ப மூணு டிகிரி இருபது கலைக்கு முன்பின் இருந்தா தான் அது அஸ்தங்கம். சூரியன் என்ற ராசியிலிருந்து முன்னாடி மூணு டிகிரி, சூரியன் என்ற டிகிரியிலிருந்து பின்னாடி மூணு டிகிரி. அப்ப முன்பின் மூணு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் கடுமையான அஸ்தங்க தோஷத்தை தருது. அப்ப அஸ்தங்கம் பெற்ற கிரகம் என்ன செய்யுதுன்னா, தன்னோட பலனை தன்னோட காரக ரீதியாகவோ தன்னுடைய பாவக ரீதியாகவோ அந்த ஜாதகருக்கு அது கொடுப்பதில்லை. ஒருவேளை அஸ்தங்கம் பெற்ற கிரகம் தன் பலனை பரிபூர்ணமா கொடுத்தாலும் அந்த ஜாதகர் அதை அனுபவிக்க விடாம செய்யற வேலையை கண்டிப்பா அஸ்தங்க கிரகம் செய்யுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஒரு ஜாதகத்துல ஒரு ரிஷப லக்னம்னு வச்சுக்குவோம். ஏழாம் பாவத்துல, அதாவது விருச்சிகத்துல சூரியன் ஒரு பதினாறு டிகிரியில் இருக்கார். அதே விட்டு சுக்கிரன் ஒரு பதினாலு டிகிரியில் இருக்கார் அப்படின்னா அங்க சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றுட்டாருன்னு அர்த்தம்.
ஒரு ரிஷப லக்னம், ஏழாம் இடத்துல சூரியன் பதினாறு டிகிரி, அங்க சுக்கிரன் பதினாலு டிகிரி அப்படின்னா அங்க சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்று தன் பலத்தை இழந்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப இது ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா தன்னுடைய அக்கா தங்கையினுடைய வாழ்க்கையை கண்டிப்பா அது கெடுக்குது. அஸ்தங்கம் பெற்ற கிரகம் தன்னோட காரக ரீதியான காயங்களை ஜாதகருக்கு தருதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப சுக்கிரனுங்கிறவர் யாரு? உறவுல அக்கா, அப்பா கூட பிறந்த அக்கா, அத்தைங்கிற உறவு. அப்ப ஜாதகருக்கு தின வருமானம், மனைவி, இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றுருச்சு, ரிஷப லக்னம், ஏழாம் இடத்துல சூரியன் பதினாறு டிகிரி, சுக்கிரன் பதினாலு டிகிரி, அப்ப அஸ்தங்கம் பெற்றுட்டா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை சாமர்த்தியமா அந்த சுக்கிரன் ஏற்படுத்தி தருவதில்லை. ஒருவேளை அந்த சுக்கிரன் அந்த திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி தந்தாலும் அந்த ஜாதகர் அந்த திருமண வாழ்க்கையை சந்தோஷமா வாழ விடாம செய்யுது. அப்ப அஸ்தங்கம் பெற்ற கிரகம் என்ன? ஒண்ணு மனைவி நோயாளியே இருப்பது, அல்லது மனைவி ஏதேனும் ஒரு வழியில ஜாதகருக்கு மனக்காயம் ஏற்படும்படி சில சம்பவங்களை செய்கிறது. ஏன்டா அந்த திருமணத்தை பண்ணுங்கிற அந்த வலி வேதனையை தரக்கூடிய வேலையைத்தான் அந்த அஸ்தங்கம் பெற்ற கிரகம் செய்யுது. இது சுக்கிரனுக்கு மட்டும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு புதனை எடுத்துக்குவோம். நிறைய ஜோதிட நூல்கள்ல புதன் அஸ்தங்கம் தோஷம் இல்லை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனா நான் பார்த்த என் அனுபவத்துல என்ன சொல்றேன்னா, சூரியனோட புதனும் நெருக்கமான பாகையில் இருந்தால் ஜாதகர் கற்ற அறிவு தனக்கு பயன்படுவதில்லை. அவர் எவ்வளவு திறமையானவராக இருக்கட்டும், என்ன வேணாலும் படிச்சிருக்கட்டும், படிச்ச அறிவை தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி அந்த அறிவால் அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியுமான்னா கண்டிப்பா வர முடியறதில்ல. ஒருத்தர் அஞ்சு டிகிரி படிச்சிருக்காரு சார், அந்த அஞ்சு டிகிரி தன் பேருக்கு பக்கத்துல டிகிரின்னு போட்டுக்கலாம். ஆனா அந்த டிகிரிக்கான வேலையை அந்த ஜாதகர் செய்யறாருன்னா கண்டிப்பா செய்ய முடியறதில்ல. அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா தன் இளைய சகோதரி வாழ்க்கையும் பாதிக்குது, அல்லது தாய்மாமன் உறவையும் கண்டிப்பா பாதிக்குது. எந்த தாய்மாமனோட வாழ்க்கை, வாழ்வாதாரம், குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லையோ அந்த தாய்மாமன் தான் அந்த ஜாதகரோட வந்து நெருக்கமா இருக்கார். எந்த மாமன் நல்ல வசதி வாய்ப்பு பொருளாதாரத்துல செல்வாக்குல நல்லா இருக்காரோ அந்த தாய் மாமனை ஜாதகரோ அல்லது மாமனோ இந்த ஜாதகரை கண்டுக்காம வாழ்றார். அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் அஸ்தங்கம் பெற்றாலும் தன்னோட அறிவை பயன்படுத்த விடுறதில்ல, தன் சமயோஜன புத்தி சமயத்துக்கு பயன்படாது. இந்த புதன் அஸ்தங்கம் பெற்றவங்க மற்றவங்களுக்கு அறிவுரையை சொல்லும் போது பக்காவா டெவலப் ஆயிடுறாங்க. ஒரு நண்பருக்கு வழி தெரியல, அல்லது ஒரு முடிவெடுக்க தெரியல, இல்லை ஒரு தொழில் தெரியல, ஒரு முடிவெடுக்கிற நேரத்தில் அவரால் தடுமாற்றமா இருக்குன்னா இந்த அஸ்தங்க புதன் ஜாதகம் உள்ளவங்க ஒருத்தருக்கு ஆலோசனையும் அறிவோ கொடுத்தாங்கன்னா அவங்க பக்காவா ஜெயிச்சிடுறாங்க. தன் அறிவு தனக்கு பயன்படுவதில்லையே தவிர மற்றவங்களுக்கு இந்த அறிவு நூறு சதவீதம் பயன்படுது.
ஒரு ஜாதகத்துல குரு அஸ்தங்கம் பெற்றுட்டாருன்னா தன்னோட வருமானம், தன்னோட பொருளாதாரம், தன் பணம் காசு தான் அனுபவிக்காம மற்றவங்க யாரோ அனுபவிச்சுட்டு போறாங்க. அல்லது அவரால் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த அஸ்தங்க கிரகம் ஏற்படுத்துறதுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனுக்கு நெருக்கமான டிகிரியில முன்பின் மூணு டிகிரி, இதுல என்ன ஒரு சூட்சம்னா சூரியனை நெருங்கி போற அஸ்தங்கம் கடுமையான தோஷம், சூரியனை கடந்து போற அஸ்தங்கம் தோஷத்தை குறைவா தான் செய்யுது. அதாவது அதனோட இழப்பு வந்தாலும் அதை ஜாதகர் பெரிதளவுல காயப்படுத்திக்காம அதை கடந்து போறார். அப்போ ஒரு அஸ்தங்கம்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் சூரியனுக்கு நெருக்கமான பாகையில் இருக்கோ அந்த கிரகம் அஸ்தங்கம் பெறுவதில்லாம தன்னுடைய பாவகத்தையும் அஸ்தங்கப்படுத்துற வேலை செய்யுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு கடக லக்கணம் ஐந்தாம் இடமான விருச்சிகத்துல சூரியன் ஒரு பதினெட்டு டிகிரியில் இருக்கிறதா வச்சுக்குவோம். அதே வீட்டுல குரு ஒரு பதினாறு டிகிரி இருக்கிறதா வச்சுக்குவோம். அப்ப சூரியன் குரு பதினாறு டிகிரியில் இருக்கிறாங்க. சூரியன் ஒரு பதினெட்டு டிகிரியிலும் குரு ஒரு பதினாறு டிகிரியில் இருந்தா குரு அஸ்தங்கம் பெறுறாரு. அப்போ ஒரு கடக லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல அஸ்தங்கம் பெற்ற குரு என்ன செய்யறாருன்னா தன்னோட பொருளாதாரம், தன்னோட பணம் காசு, தன்னோட கௌரவம், மதிப்பு, மரியாதையில அதை கை வைக்கிற வேலை செய்யுது. ஒன்பதாம் இடங்கிற தந்தையினோட காரக உறவையும் பயன்படுத்தாம பண்ணுது. அல்லது ஒரு வெளிநாடு போறாங்க, ஒரு கடகலக்கணத்துக்கு குரு அஸ்தங்கம், வெளிநாடு போய் கடுமையா கஷ்டப்பட்டு தான் வர்றாங்களே தவிர அவங்களால சம்பாதிக்க முடியறதில்லை. ஒன்பதாம் பாவங்கிறது மீனராசி, வெளிநாடை குறிக்கக்கூடிய ராசி, பாவத்துல அது ஒன்பதாம் பாவம். அப்ப சூரியனோட சேர்ந்து அது அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா குரு அஸ்தங்கம் பெற்ற கடகலக்கணத்துக்காரர் நிறைய பேர் வெளிநாட்டுல போய் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறது, வெளிநாட்டுல போய் சம்பாதிக்க முடியாம சிரமப்படுறது, அல்லது வெளிநாடு போய் இங்கிருந்து கடன் வாங்கி அனுப்பிக்கிட்டு இருக்கிறது. அப்படி ஏதேனும் ஒரு வழியில அந்த அஸ்தங்க தோஷம் அவங்கள பாதிக்காம போறதில்லை. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனோட ஒரு கிரகம் இணைஞ்சிருக்குதுன்னா அந்த கிரகம் அஸ்தங்கம் பெற்றிருக்குதாங்கிறத நம்ம கவனமா பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இதுல என்ன ஒரு சூட்சம் அப்படின்னா சூரியனோட ராகு கேது நெருக்கமா இருக்கும்போது, அதே மூணு டிகிரியில ராகு கேது நெருக்கமா இருந்துச்சுன்னா அந்த சூரியனை அஸ்தங்கப்படுத்துற தன் தன்மை அந்த ராகு கேதுக்கு உண்டு. ஒரு ஜாதகத்துல சூரியனும் ராகுவும் ரொம்ப நெருக்கமா இருக்குன்னா அந்த ஜாதகர் பிறந்து அந்த ஜாதகருக்கு ஒரு ஆறு வயசு கடக்கிறதுக்குள்ள தன் தந்தை கடுமையான சிரமத்தை அனுபவிக்கிறார். ஒருவேளை அந்த ஆறு வயசை கடந்துட்டாருன்னா மறுபடியும் பதினெட்டு வயசுல அந்த தந்தைக்கு கடுமையான கண்டத்தை கொடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனோட ஒரு கிரகம் நெருக்கமா இருக்குன்னாவே அது அஸ்தங்கம் பெற்று இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கவனமா பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அப்ப ஒரு கிரக பலம்,பலவீனம், அஸ்தங்கம் இது மூணையும் நம்ம கவனமா கவனிக்கணும். ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் பெற்றிருக்கா, நீச்சம் பெற்றிருக்கா, அஸ்தங்கம் பெற்றிருக்குதாங்கிறதையும் நம்ம கவனம் எடுத்து பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதம் பலன் தவறாம சொல்ல முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துலதான் ஜாதகத்துல இருக்கிற நுணுக்கத்தை நம்ம கையாள முடியும். அப்ப அந்த நுணுக்கத்தை கரெக்டா கையாண்டுட்டோம்னா சொல்ற பலன்ல தொண்ணூறு சதவீதம் தவறு இல்லாம நம்மளால கொண்டு வர முடியுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை.
இந்த பதிவில் உங்களுடைய கருத்து ஏதேனும், உங்களோட ஜோதிட சம்பந்தமான கருத்து இருந்தாலும் அல்லது இந்த பதிவு சார்ந்த ஏதேனும் கருத்து இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணலாம். உங்களோட தனிப்பட்ட கேள்விக்கு கமெண்டில் பதிவு பண்ணாமல் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களோட தனிப்பட்ட கேள்வியை வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணி எனக்கு உங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. வாட்ஸ்அப் பண்ண முடியாதவங்க ஒரு கால் பண்ணி முன்பதிவு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, வரக்கூடிய பதினாலாம் தேதி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நான் மலேசியாவில் இருப்பேன். மலேசியாவில் ஜாதகம் பார்க்கக்கூடிய என்னோடய வாடிக்கையாளர்கள், என்னுடைய நண்பர்கள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நான் மலேசியாவில் இருக்கிறதுனால என்னுடைய மலேசியா நம்பரையும் இந்த கான்டாக்டில் போட்டிருக்கிற என் மலேசியா நம்பரையும் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மலேசியாவில் இருக்கக்கூடிய என் வாடிக்கையாளர்கள், என் நண்பர்கள், ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள், சோழி பிரசன்னமோ தாம்பூல பிரசன்னமோ அஷ்டமங்கல பிரசன்னமோ பார்க்க விருப்பமுள்ள நபர்கள், ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நபர்கள் இந்த கீழே இருக்கிற மலேசியா நம்பருக்கும் அல்லது இந்தியா நம்பருக்கும் எனக்கு ஒரு முன்பதிவு செய்து வைப்பது ரொம்ப சிறப்பு. நன்றி, வணக்கம்.